வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து சரிதா ஜோ மீண்டும் ஜெயகாந்தன் கதையோடு. பேச்சாலும் எழுத்தாலும் எல்லோரையும் அதிர வைத்தவர். மேடை பேச்சிலோ நெருப்பு மழை, எழுத்துக்களோ சரவெடி. அரசியல், சினிமா, இலக்கியம் எதுனாலும் அவரது தர்க்க ரீதியான பதிலடிகள் எல்லாமே மறுவார்த்தை பேச முடியாத முத்து சரங்களாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்றைய தினங்களில் பெண்களுக்காக வருந்தியவர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. அவர்களுக்காக பாதிக்கப்பட்டவர்களும் கூட உண்டு. அவர்களது துன்பங்களை, துயரங்களை, அவர்களுக்காக இழைக்கப்பட்ட உடல் ரீதியான வன்முறைகளை, அவர்களது இயலாமைகளை உணர்ச்சி பொங்க எழுதினவங்க நிறைய பேர் இருந்தாங்க. ஜெயகாந்தனும் எழுதினார். ஆனால் ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் அவர்களுக்கும் ஜெயகாந்தனுக்கும் இருந்தது. அந்த வித்தியாசம் அவரை இலக்கிய உலகத்தின் சிகரமாக உயர வைத்தது அப்படின்னு சொல்லலாம். பிற எழுத்தாளர்கள் தங்கள் நிலையில் நின்று கொண்டு பெண்களை பார்த்தார்கள், பாத்திரங்களை படைத்தார்கள். ஆனால் ஜெயகாந்தன் தன்னை முற்றிலும் தன்னிடமிருந்து விலக்கி கொண்டு சம்பந்தப்பட்ட பெண் பாத்திரங்களை நாடி நரம்புகளின், இரத்த நாளங்களின் ஆன்மாக்கள் இரண்டுற கலந்து எழுதினாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஜெயகாந்தனின் சிந்தனையோ அவர்களை பேச வைத்தது, அவரது வேதனை அவர்களை குமுற வைத்தது, அவரது குமுறல்கள் அவர்களை கொந்தளிக்க வைத்தது, அவரது கொந்தளிப்பு அவர்களை வீராங்கனைகளாக்கியது அப்படின்னு சொல்லலாம். பஞ்சைகள், பாரிகள், பிச்சைக்காரர்கள், கூலி தொழிலாளர்கள், விலைமாதர்கள், ஒதுக்கப்பட்டோர், ஒடுக்கப்பட்டோர், ஏன் வெறுக்கப்பட்டோர், இந்த எல்லா கதாபாத்திரங்களையும் அந்த கதை மாந்தர்களையும் ஒரு மிகப்பெரிய கௌரவத்தை கொடுத்தாரு அப்படின்னு சொல்லலாம். அவர்களுக்கும் இதயமுண்டு, நாணயமுண்டு, நேர்மையுண்டு, விசாலமான எண்ணம் உண்டு, ஆழ்ந்த உணர்வு, இத்தனைக்கும் மேலாக வறுமையை மிஞ்சும் மனித நேயம் இருக்குதுன்னு எடுத்து காட்டினாரு. ஜெயகாந்தன் ஏராளமான கதைகள், நாவல்கள் என இவரது படைப்பின் பிரம்மாண்டம் நீண்டுகிட்டே போனாலும் கூட அதில் பாரிஸுக்கு போ, ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம், அந்தரங்கம் புனிதமானது, இப்படியான நம்மளை வியப்புக்கு உள்ளாக்குற இப்படியான கதாபாத்திரங்களை கொண்ட கதைகள் நம் மனசை வருடும்படியான நாவல்களையும் சிறுகதைகளையும் கொடுத்தவர். ஜெயகாந்தன் கிட்ட போய் நேரில் உட்காந்து பேசினாலும் அப்படியே வாயடிச்சு போயிடணும். அவர் சொல்றது மட்டும் தான் கேட்டிருக்கணும், அவர் மட்டும்தான் பேசிட்டு இருக்கார், அவரே கேள்வியாகவும் அவரே பதிலாகவும் இருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய நண்பர்களோட பேசுவாங்களே. இவர்கிட்ட இருந்த மிக முக்கியமான நல்ல குணங்களாக இன்றைக்கும் நண்பர்கள் சொல்லி கொண்டிருக்கிறது, ஒருவரை பற்றிய காசிப் பேச மாட்டாரா, யாரை பற்றியும் புறம் பேசுற மாட்டாராம், அவங்க யாரும் இல்லாத இடத்துல அவங்கள பற்றி பேச மாட்டாராம், நல்லா புதிதாக எழுத வருபவர்களை மனம் திறந்து நல்லா இருந்துச்சு அப்படின்னா பாராட்டு வரான். அந்த காலகட்டத்தில் சினிமா வாய்ப்பு தேடி எல்லாரும் போயிட்டு இருந்தாங்க. ஆனால் இவரை நோக்கி வாய்ப்புகள் வந்தது. அது வந்து துரத்தி துரத்தி வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதனால் இவரோட படங்கள் வெளிவந்துச்சு, இவர் எழுதின கதைகள் படங்களாக்கப்பட்டுச்சு. யாருக்காக அழுதான், காவல் தெய்வம், சில நேரங்கள் சில மனிதர்கள், ஒரு நடிகை நாடகம் வைக்கிறாள், எத்தனை கோணம் எத்தனை பார்வை, புது செருப்பு கடிக்கும், இந்த மாதிரி நிறைய நாவல்களை வந்து தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இப்படியான ஒரு எழுத்து ஆளுமையினுடைய ஒரு கதையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அந்த கதை பொம்மை. அந்த தெருவுலேயே கிருஷ்ணமந்திரம் தான் ரொம்ப பெரிய வீடு. நாலாபுறமும் மதிலால் வளைக்கப்பட்ட இந்த காலத்து பங்களா அப்படின்னு சொல்ல முடியாது, பழைய காலத்து ஒரு பங்களா. வீட்டின் முன்னாட சலவைக்கல்லெல்லாம் பதிச்சு பெரிய திண்ணையும் ரேலியும் கூட இருந்துச்சு.
அந்த வீட்டு பெரியவர் பேத்தி ராணி. அந்த ராணி பிறக்கிற வரைக்கும் திண்ணையும் ரெளியும் சுதந்திரமாக தான் இருந்துச்சு. பேத்தி குழந்தை, அந்த பேத்தி குழந்தை தவள ஆரம்பிச்சதே ஒரு நாள் தவழ்ந்துட்டே வாசல் பக்கமாக இறங்கி வந்து விழப்போனான். அந்த நேரத்தில் வண்டியிலிருந்து இறங்கி ஓடி வந்து அந்த பெரியவர் வாரி எடுத்து அணைச்சிக்கிட்டாரு. வேலைக்காரங்களை ஒரே திட்டி தீர்த்துட்டார். குழந்தைய பாதுகாப்பாக பார்த்துக்க முடியாதான், இனி வேலைக்காரங்களை நம்புறது ஆபத்து அப்படின்னு முடிவு பண்ணிட்டு சுற்றியும் ரேலி அடைச்சிட்டாரு. ராணி சுதந்திரமாக தவழ்ந்து திரிஞ்சுக்கிட்டு இருந்தா. அதுக்குள்ள இப்போ ராணி நடந்து பழக ஆரம்பிச்சிட்டான். 4 வயசு ஆகுது. ராணிக்கு ஒரு தங்கச்சியும் கூட பிறந்துட்டான். தின்ன நிறைய செப்பு சாமானங்க எப்பவுமே எரிஞ்சு கிடக்கும். தாத்தா ராணிக்கு புதுசு புதுசாக பொம்மைகளை வாங்கிட்டு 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 வந்து கொடுப்பாரு. ராணி ஒவ்வொன்றையும் புது மோகம் தீர வரைக்கும் சாப்பிடும்போது கையில் வச்சுக்குவா, தூங்கும்போது கையில் வச்சுக்குவா. ஒரு பெரம்பு பெட்டி நிறைய விளையாட்டு சாமான் இருந்துச்சு. சில நேரங்களில் அவளுக்கு பிடிச்ச பொம்மை உடஞ்சி போச்சுன்னா கீழே புரண்டு புரண்டு அழுவா. அவளுக்கு என்ன ராணியாச்சே, தாத்தா உடனே ஒரு புது பொம்மை வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாரு. அந்த பெரம்பு பெட்டியை அந்த அன்னைக்கு தூக்க முடியாமல் தூக்கி கொண்டு திண்ணையில வச்சுட்டு முக்கி மொனகி திண்ணையில ஏறி பெட்டியை திறந்து எல்லாத்தையும் கொட்டி, ஹை எவ்வளோ செப்பு அப்படின்னு ஆச்சரியத்தால ஒரு குரல். திரும்பி பார்க்கறான். வெளியே கம்பிகளுக்கு இடையில பரட்ட தலையோட மோதிர விரலையும் நடுவிரலையும் வாயில விட்டு சப்புன மாதிரி பிறந்த மேனியோட ராணியோட வயசே இருக்கிற ஒரு கருப்பு குழந்தை ராணியை பார்த்து சிரிக்குது. அரஞ்சாங்கயிறு கூட இல்லை. கருத்த மேனி புழுதியில உலண்டு விளையாடி அழுக்கு திட்டு திட்டா படந்து மூக்குலிருந்து சளி ஒழுக வாயிலிருந்து எச்சில் கலந்து மேவாயில இறங்கி அப்படியே மார்பு வழியே வயிற்றுல வடிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அந்த குழந்தைய பார்க்கும்போது அப்படியே ஆச்சரியமா பார்க்கறா ராணி. கண்கள் வெறிய பார்த்துக்கிட்டே இருந்த ராணி, ஐயா நீ ஏன் சட்டை போடல அப்படின்னு கேட்குறா. அந்த அம்மனை கோலத்தை பார்த்து வெக்கப்படுற மாதிரி ராணி கண்ணை முடிக்கிறான். அந்த வெக்கம் கடனை வாங்கினதான். ஏன் அப்படின்னா எப்பாவது குளிச்சுட்டு வந்து ராணி ட்ரெஸ் இல்லாமல் நின்றுட்டு இருந்தா உடனே தாத்தா தன்னோட முகத்துல கண்ணை பொத்திக்கிட்டு, ஐயய்ய குட்டி பாப்பா துணி போடலையா, சேம் சேம் அப்படின்னு சொல்லுவாராம். அதே மாதிரி தான் இந்த குட்டி பாப்பாவை பார்த்த உடனேயும் ராணியும் செஞ்சான். ஆமாம் உனக்கு சட்டை இல்லையா அப்படின்னு கேட்குறா. கையில் அந்த முகத்துல இருந்த கையை எடுத்துட்டு, ஓ இருக்கே, எங்கே இருக்கு உனக்கு? தோ அங்கே அப்படின்னு கையை காமிக்குது அந்த கருப்பு குழந்தை. எங்கே உங்கள் வீட்லையா அப்படின்னு கேட்குறா அவ. ஆமாம், உங்கள் வீடு எங்கே? தோ அங்கே தான் அப்படின்னு காமிக்கிறான். எட்டி பார்க்குறா. அவளுக்கு அந்த வீடு தெரியல. திரும்பிடுறான். கருப்பு குழந்தை காட்டின அந்த இடம் ரொம்ப தூரமெல்லாம் கிடையாது. கிருஷ்ண மந்திரத்தோட கடைசி ஓரத்தில் பிளாட்பாரத்தில் ஒரு பெரிய முருங்கை மரம் நிழல் பரப்பி நிற்கிற அதோட நிழல்ல அது ஒரு கடவுளாக அவங்க கும்பிடுறாங்க, ஒரு செங்கலை வச்சு அப்படின்னு சொல்லிக்கலாம். அங்கே கோணி அடித்து டானா வடிவத்தில் கட்டப்பட்ட அந்த இடம்தான் அவங்களோட வீடு. கருப்பு குழந்தை காட்டிய இடம் வந்து ராணிக்கு தெரியல.
உனக்கு தாத்தா வாங்கி தந்தாங்களா சட்டை? ஐயே எனக்கு தாத்தாவே இல்லையே அப்படின்னு அந்த பாப்பா சொல்கிறான். ராணி உடனே தாத்தா இல்லையா பாட்டி? ம் அம்மா அம்மா இருக்குது, எங்கள் அம்மா வேலைக்கு போயிருக்கு, அப்புறமா நாளைக்கு வரும்போது எனக்கு முறுக்கு வாங்கிட்டு வரேன்னு சொல்லுச்சு. உங்கள் வீட்டில் பொம்மை இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த பாப்பா ராணி கேட்குறான். அந்த பாப்பாவை பார்த்து கருப்பு குழந்தை பதில் சொல்லாமல் ராணி கையில் இந்த பொம்மையவே பார்த்துக்கிட்டு இருக்குது. ராணி பதிலை எதிர்பார்த்து கேள்வி கேட்குறா. அவளுக்கு ஏதாவது கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கணும், பதில் வந்தாலும் வரலைனாலும் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருப்பாள். அது அப்படி பிடிக்கும் ராணிக்கு. அப்புறம் கப்பல் இருக்கா? அப்புறம் அந்த குழந்தை இருக்குதுன்னு சொல்லாமல் இல்லைன்னு சொல்லாமல் ஒரு வழியாக தலையாட்டுது. இவ அது கவனிச்சுக்கிட்டே இருந்தவ மறுபடியும் கேட்குறான், லாரி இருக்கா, பஸ் இருக்கா, கார் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டே இருக்கிறான். அந்த கருப்பு குழந்தையும் தலையை ஆட்டிக்கிட்டே இருக்குது. வீடு இருந்தால் தானே வீட்டில் என்ன இருக்குன்னு தெரியும். வீதியில எல்லாம் இருக்கிறோம், வீட்டில் இருக்கிறது எப்படி அந்த கருப்பு குழந்தைக்கு தெரியும்? வீதியே வீடாயிட்டதுக்கப்புறம் அந்த கேள்வி கேட்கும் குழந்தை சலிச்சு போய் நான் விளையாட போறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு திண்ணை மேலே ஏறி உங்கள் வீட்டில் பொம்மை இருக்கா அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஆரம்பிச்சுது. திண்ணை மேலே உட்காந்துருந்த ராணி கிட்ட இருந்து வர்ண பொம்மை, வர்ண சட்டை போட்ட பொம்மையை பார்க்குறா. ஐ சின்ன சட்டை அப்படின்னு சொல்லி கத்துது அந்த கருப்பு குழந்தை. சட்டை போட்டுட்டு வா போ, ரொம்ப சமத்து, மானம் வரைக்கும் சமத்து, கையில் அப்படி அகலமாக விரிச்சிட்டு சொல்லுது அந்த ராணி. இவ என்ன பேசுறா அப்படின்னு கூட அந்த கருப்பு குழந்தைக்கு புரியல. கருப்பு குழந்தைக்கு புரிஞ்சதெல்லாம் தனக்கு ஒரு பொம்மை வேணும், அதுக்கு சின்ன சட்டை போட்டு பார்க்கணும் ராணி பார்க்குற மாதிரி. உள்ளிருந்து குழந்தை அலற சத்தம் கேட்குது. அலற சத்தம் கேட்டோனையும் தங்கச்சி பாப்பா குளிப்பாட்டுறாங்க அப்படின்னு சொல்கிறான். உனக்கு இருக்கா தங்கச்சி பாப்பா? எனக்கு தம்பி இருக்கே. அப்படியே குளிப்பாட்டுறத எட்டி பார்க்குறான். அந்த கருப்பு குழந்தை அந்த குளிப்பாட்டிட்டு இருக்கிற குழந்தைய பார்க்குது, எட்டி பார்க்குது. பார்த்தோன்னே அப்போ ஏ செவாமி அப்படின்னு சொல்லி சத்தம் கேட்குது. சத்தம் கேட்டோன்னே திரும்பி பார்க்குறான். ஏ குரங்கே, பாப்பாவை பார்த்துக்கணும், அங்கே என்ன போய் அங்கே என்ன பண்ணிட்டு இருக்கிற, போய் தொலைஞ்சவா. அங்கேயே நின்றுக்கிட்டு எனக்கு வேலைக்கு போகணும், வந்து கொட்டிக்கோ. பொம்மை நல்லா இருக்கு, அம்மா கூப்பிடுது, நான் போய் பயிறு துண்ணுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறான். அதாவது பழைய சாப்பாடை சாப்பிட்டு வரேன்னு சொல்லிட்டு போகிறான். சிவகாமியோட தாய் ரங்கம்மா, அந்த கருப்பு குழந்தையோட பேர் தான் சிவகாமி. சிவகாமியோட தாய் ரங்கம்மா யாருன்னு பார்த்தா சித்தாள் வேலை பார்க்குற ஒரு பெண். இவங்க தொலைவில் இருக்கிறதுனால மத்தியானம் சாப்பாடு கட்டி எடுத்துகிட்டு போயிடுவான். சாயந்தரம் வர வரைக்கும் அந்த குழந்தைய சிவகாமி தான் பார்த்துக்குவான். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உடம்பு சரியில்லாமல் அவங்க வீட்டுக்காரர் இறந்து போயிடுறாரு. அந்த குழந்தை ரெண்டாவது குழந்தை ஆண் குழந்தையா இருந்ததுனால, அதுவும் அவன் புருஷனை மாதிரியே இருந்ததுனால அவளுக்கு ஒரு ரொம்ப சந்தோஷம். அந்த குழந்தை மேலே ஒரு தனி பிரியம். பிறந்து 8 மாதம் தான் ஆயிருக்குது, ஆனால் வளர்ச்சியெல்லாம் ஒன்றும் இல்லை, எலும்பு தோலுமா இருந்துச்சு. என்னமோ காலையில் இருக்கிற முனிசிபல் ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு வந்துக்கிட்டே இருப்பாள். ரங்கம்மாளுக்கு கை குழந்தை மீது ரொம்ப உசுறு. சிவகாமி பொட்டச்சி தானே, நாளைக்கு இவன் வளர்ந்துதான் நம்ம ரெண்டு பேர்த்தையும் காப்பாற்ற போறான்னு சொல்லிக்கிட்டே இருப்பான்.
2 நாளாக காய்ச்சலாக வேற இருந்துச்சு. நீ பக்கத்திலே பாப்பாவை இருந்து பார்த்துக்கோ, பாரு தண்ணி வச்சிருக்க, நீத்த தண்ணி வச்சிருக்க, சாப்பிட்டுக்கோ, ஆனால் எங்கேயும் போடாத அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தான். எங்கேயும் போகலமா அப்படின்னு அவ சொல்கிறான். அம்மா அம்மா எனக்கு சட்டை கொடுமா, வெக்கமாக இருக்கு அப்படின்னு சொல்லி மோளங்காலை கட்டிக்கிட்டு அப்படியே குனிஞ்சு கொர்றான். சட்டை எங்கே இருக்கு? ஏன் பொய் சொல்கிறா, பெட்டிக்குள்ள இருக்குதானே எனக்கு தெரியும் அப்படின்னு சிவகாமி சிரிக்கிறான். அம்மா அப்படியே அழுக்காக்காம புதுசாக வச்சிருக்கம்மா, எனக்கு குடுமா, சட்டை இல்லாமல் எனக்கு வெக்கமாக இருக்குதுமா அப்படின்னு சொல்கிறான். சரி சரி தின்னு தர்ற அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழையபடி அந்த துணிகளை தேட ஆரம்பிக்கிறான். ஒரு துணியை எடுத்து கையில் வச்சிருக்கான். அம்மா அம்மா என்னடி ஒரு பொம்மை வாங்கி தரையா? ஆ தரேன். எப்போ வாங்கி தரேன்? நாளைக்கு. அந்த பாப்பா நிறைய சொப்பு பொம்மை வச்சிருக்குமா அப்படின்னு சொல்லி ரொம்ப சிலாகிப்பாக பேசிக்கிட்டே இருக்கான். அந்த சட்டையை பற்றியும் பேசுகிறான். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் சோறு ஓரமாக வச்சிருந்த ஜாதிக்காய் பெட்டியை திறந்து மறுபடியும் அந்த கிளிசல்களில் ஒரு தேடி தேடி எடுத்து ஒரு கவுனை சிவகாமிக்கு மாட்டி விட்டுட்டு ரங்கம்மா கிளம்பி போயிடுறான். கிளம்புறதுக்கு முன்னாடி அம்மா புதுச்சொக்காமா அப்படின்னதையும், நம்ம எங்கே புதுச்சொக்காவுக்கு போகிறது, அவங்க புதுச்சொக்கா போட்டிருக்காங்கம்மா அந்த பாப்பா அப்படின்னா அவங்களாம் பணக்காரங்க, நம்மெல்லாம் ஏழைங்க. சரி நீ பாப்பாவை பார்த்துக்கோ, நான் வேலைக்கு போயிட்டு வரேன், இங்கேயே இரு, எங்கேயும் போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். ரங்கம்மாளுக்கு நெஞ்சு பத பதச்சுது. ஏன்னா அந்த குழந்தை சாப்பிடவும் இல்லை, ஜுரத்தால மயங்கி போய் கிடக்கிற மாதிரி கிடந்தது. என்ன செய்யறேன்னு அவளுக்கு தெரியல. அரை நாள் வேலை செஞ்சால் கொஞ்சம் காசு கிடைக்குமே, வேற வழி இல்லை, குழந்தைய விட்டுட்டு தான் போகணும். அப்பா முனீஸ்வரனை என் குழந்தைய காப்பாத்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறான். ரங்கம்மா புறப்பட்டதுக்கு அப்புறம் தான் சிவகாமிக்கு ஒரு ஞாபகம் வருது. என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறா சிவகாமி. பரட்டை தலையை கோதிக்கிட்டே அங்கேயும் இங்கேயும் போகிறான். அம்மா திரும்பி அவங்க அம்மா பார்க்குறான். அம்மா பொம்மம்மா அப்படின்னு சொல்கிறான். மறுபடியும் பக்கத்தில் வந்து தலையை கோதிட்டு, நீ அந்த பணக்கார குழந்தைய பார்த்துட்டு ஒன்று ஒன்று கேட்கக்கூடாது, நான் எங்கடி போவேன், நம்ம கிட்ட தான் பாப்பா இருக்கே, நீ பாப்பா கிட்ட விளையாடிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. ஓட்டமும் நடையுமா கிளம்பி போயிடுறாங்க. ரங்கம்மாளோட தலை மறையிற வரைக்கும் அந்த குழந்தைக்கு பக்கத்தில் உட்காந்த சிவகாமி மெல்ல எந்திரிச்சு போய் சட்டையை தடவி தடவி பார்த்துட்டு கிருஷ்ண மந்திரத்தை நோக்கி ஓடுறான். இதை பார்த்தியா நானும் சட்டை போட்டிருக்கனே அப்படின்னு சொல்லி கொண்டு போய் காமிக்கிறான். உன் சட்டையை கிழிஞ்சிருக்கு அப்படின்னு ராணி கேட்குறான். நாங்கள்லாம் ஏழைங்க அப்படின்னு சொல்கிறான். உன் பொம்மை எங்க? எனக்கு பொம்மை இல்லை, தம்பி பாப்பா தான், அவனோட தான் நான் விளையாடணும் அப்படின்னு சொல்கிறான். திண்ணையிலிருந்து இறங்கி மெல்ல வீட்டுக்குள்ளே எட்டி பார்க்கறா ராணி. எல்லாரும் தூங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது அந்த தண்ணி நிறைஞ்ச அண்டாவை தள்ளி கொண்டு வந்து வச்சு கையில் இருந்த பொம்மையை சட்டையெல்லாம் கழட்டி தண்ணியை ஊற்று ஊற்றுன்னு ஊற்றுறான். ஊற்று ஊற்றுன்னு ஊற்றும் போது பார்த்தா அதோட நிறமெல்லாம் போய் மூக்கு மொழி எல்லாம் அப்படியே தண்ணியில் கரைஞ்சு போகுது. அவளுக்கு கோவம் வந்து அழுதுகிட்டு அந்த பொம்மையை வீசிக்கிட்டு ஓட்டம் எடுக்கிறான். முருங்கை நிழல்ல சுவரோரமாக படுத்திருந்த தம்பி பாப்பாவை பார்த்த மாதிரியே உட்காந்துருக்கிறா சிவகாமி. ஏன்னா சிவகாமியும் வேகமாக அவள் அழுததை பார்த்து ஓடி வந்துட்டாங்க. லேசாக அவனோட முகத்தை தடவரா. குழந்தை சினுங்கி அழுகுது. அவளுக்கு வேடிக்கையாக இருந்துச்சு. அடிக்கிறது தவிர அவனை சீண்டிக்கிட்டே இருக்கிறான். பக்கத்தில் மண்டிக்கிட்டு உட்காந்துக்கிறான். ஐயோ தம்பிக்கு சட்டை இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே இருக்கிற ஒரு சட்டையை எடுத்துகிட்டு வந்து போடுறான். அப்புறம் மறுபடியும் ஒரு வேலை பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அடுப்புக்கு மேலே பானை இருந்துச்சு. அதுக்குள்ளே தண்ணி நிறைய இருந்துச்சு. தண்ணிக்கு பக்கத்தில் தகர குவளையில் ஒரு குவளை தண்ணி எடுத்து கொண்டு வந்து தம்பி பாப்பாவுக்கு பக்கத்தில் வைக்கிறான். பாப்பாவை அவங்க குளிப்பாட்டின மாதிரியே காலில் போட்டு தண்ணி படாமல் பாயை ஒதுக்கி வச்சுட்டு அப்புறம் முகத்தில் மார்பில் எல்லா இடத்துலையும் எண்ணெயை வச்சு தேய்க்கிற மாதிரி தண்ணியை தேய்க்கிறான். குழந்தை ஈன சுரத்தில் சினுங்க ஆரம்பிச்சுது, அழுதுது. டப்பா விழுந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குழந்தையோட தலையில் ஊத்துறா. குழந்தை வயிறை எக்கி எக்கி கேவி கேவி இந்த பானை கைக்கு எட்டலையேன்னு முனகுனவாறே காலில் இருந்த குழந்தையோட கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி உட்காந்து கையை கெட்டுற மாதிரி உட்காந்துக்கிறான். தெருவில் ஜன நடமாட்டமே இல்லை, எங்கேயும் யாரும் இல்லை, அதை பார்க்கறதுக்கும் யாரும் இல்லை, அவளுக்கு சொல்கிறதுக்கும் யாரும் இல்லை. ரெண்டாவது குழந்தை குவளை தண்ணியை மோந்து மறுபடியும் தலையில் ஊற்றுறான். அந்த குழந்தை மறுபடியும் ஒரு தடவை கேவுச்சு, அழாதட கண்ணா அப்படின்னு கொஞ்சலோட மறுபடியும் தண்ணி ஊற்றுறான். ஒவ்வொரு குவளை தண்ணி இருக்கும் அந்த குழந்தை மேல் மூச்சும் கீழ் மூச்சும் வாங்குச்சு. அதை பார்க்கறதுக்கு அவளுக்கு வேடிக்கையாக இருந்துச்சு. மூணாவது குவளை தண்ணீரை ஊற்றும் போது எந்த வித சலனமும் காட்டாமல் அந்த தண்ணியை அப்படியே அந்த குழந்தை ஏற்றுக்குச்சு. ஐ தம்பி குளிச்சிட்டானே அப்படின்னு நாக்க நாக்க நீட்டி, இப்போதான் நல்லா பாப்பா அழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தலைமையில மூஞ்சில் விழுதேன்னு சொல்லி மறைச்சி இப்போ எடுத்து வாரி விடுறா. செங்கல் உருவில் இருந்த எழுந்தருளி முனீஸ்வரன் கோயில் இருக்கிற குங்குமத்தை கொஞ்சம் வந்து சுரண்டி எடுத்துட்டு வந்து பொட்டு வைக்கிறான். கால்கள் ரெண்டையும் சேர்த்து வைக்கிறான். மார்பு மேலே குவிய வச்சு துவண்டு கிடந்த தலையை நேராக வைக்கிறான். தம்பி ஏன் அழலை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்கிறா. தம்பி தம்பி அப்படின்னு எழுப்புறான். குழந்தை உடம்பு ஜில்லுட்டு போயிருந்துச்சு. ரொம்ப ஜில்லுன்னு இருக்கே தம்பி, ஏன்டா சிரிக்க மாட்டேன்ற, கையை ஆட்டு ஆட்ட மாட்டியா, கண்ணை தர அப்படின்னு சொல்லி திறந்து திறந்து பார்க்குறா. என்னடா தம்பி பொம்மை மாதிரியே பார்க்குறியே நீ அப்படின்னு சொல்கிற. சாயங்காலம் ஆச்சு. ரங்கம்மா வேலையிலேருந்து திரும்பி வரும்போது கிருஷ்ண மந்திரத்தோட அருகில் வர்ணம் போன ஒரு பொம்மை கிடக்குது. தூக்கி எறிஞ்ச வேகத்தில் கால் பகுதி மட்டும் கொஞ்சம் உடஞ்சிருந்தது. காலில் தட்டுப்பட்டது. ரங்கம்மா குனிஞ்சு எடுத்துட்டு வர்றான். மதியமெல்லாம் குழந்தை பொம்மை வேணும்னு அழுதாலே நினைவு வந்துச்சு. சிவகாமி ஓட்டமாக ஓடி வர்றா. எங்கடி ஓடி வர்ற? உன்னை பார்த்து தாமா வர்ற, என்னாச்சு? இதாம்மா அந்த பாப்பாவோட பொம்மை உடஞ்சி போயிருச்சு, அதை ஏம்மா நீ எடுத்துட்டு வந்த? நம்ம தம்பி பாப்பா இல்லை, தம்பி பாப்பா, ஆமாம் அவன் பொம்மை ஆயிட்டாமா, வந்து பாருமா அப்படின்னு சொல்ல. என்னடி சொல்கிறா பாவி அப்படின்னு பதறிட்டு ஓடுறான். குளிப்பாட்டி சட்டையை போட்டு தலைவாரி பொட்டு வச்சு ஆசை தீர மகனை போய் எடுத்து பார்க்கறா. ஐயோ மவனே அப்படின்னு சொல்லி அழுது புலம்புறான். சிவகாமிக்கு ஒன்றுமே புரியலை. மோதிர விரலையும் நடுவிரலையும் வாயில சப்பிக்கிட்டு முகமே கண்களாக விரிய பேந்த பேந்த விழிச்சுக்கிட்டு நிற்கிறா. அவள் கையில் ராணி குளிப்பாட்டியதால் வர்ணம் போன தூக்கி எறியப்பட்ட காலுடைஞ்சு போன அந்த நொண்டி பொம்மை இருந்துச்சு. அம்மா எதுக்கு அழறா அப்படின்னு சிவகாமிக்கு புரியவே இல்லை. ஆனாலும் அவள் உதடுகளில் அழுக துடிக்குது. அவ அழ போறா.